கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திர பலிகள் இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேத புஸ்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நாம் எந்த அளவு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோமோ அந்த அளவு கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறோம் என்று அர்த்தம். அதுதான் வே வேதத்தினுடைய சட்டம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார் என்றால், தீமோத்தேயுக்கும் பிலிப்பு பட்டணத்தாருக்கும் பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதுகிறதாவதுன்னு எழுதுறாரு. அப்படின்னா இவர் அங்கே இருக்கிற பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்த பொழுது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறாராம். அப்படி சொன்னார்னு சொன்னா அப்ப கர்த்தருக்கு எவ்வளவு ஸ்தோத்திரம் செலுத்துவார் யோசிச்சு பாருங்க. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவரை எந்த அளவு ஸ்தோத்தரிக்கிறோம்? நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்போ கர்த்தருக்குள்ள நடக்கிறவங்க, ஊழியக்காரங்க, கனியுள்ள வாழ்க்கை வாழ்றவங்க, தேவனுக்கு பயப்படுறவங்க, தேவனை சார்ந்து இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் பார்த்தா நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணணும். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணினால் நமக்கு கிருபை பெருகி பெருகி கொண்டே இருக்கும். ஸ்தோத்திர பலியிடுகிற என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல நேரத்துல நம்ம ஸ்தோத்திரத்தை மறந்து போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். சில காரியங்களுக்கு வெளிப்புறமா ஸ்தோத்திரம் சொல்ல முடியாது, உள்ள ஸ்தோத்திரம் பண்ணும். அதை தேவன் அறிந்திருக்கிறார். உள்ளத்தின் பலிகளை அவர் ஏற்றுக்கொள்ள உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நீ ஆண்டவர் சில இடத்துல உங்களை காப்பாற்றினார். சில மரணத்துக்கு எதுவான ஒரு போராட்டம், அந்த இடத்துல நீங்க காப்பாற்றப்பட்டீங்கன்னா மனதார அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சில இடத்துல நல்ல வெளியரங்கமாய் ஸ்தோத்திரம் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும், அங்க வெளியரங்கமா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உதாரணத்துக்கு பரீட்சையில நல்ல மார்க் எடுத்துட்டோம், இல்லை வரக்கூடாத பணங்கள் வந்திருக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் நம்மளை அறியாம நம்ம உதடு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லிடும். ஆனா சில விஷயத்துக்கு நாம வெளியரங்கமா ஸ்தோத்திரம் சொல்ல முடியாது. அதுல மற்றவங்க யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ நாம ஸ்தோத்திரம் செலுத்தும் போது அவங்க இருதயம் பாதிக்கப்படும். அதனால அப்போ உள்ளத்துல ஸ்தோத்திரம் பண்ணு, என்ன காப்பாத்துறீங்களா ஆண்டவரே, இத்தனை பேர் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல என்ன ஜீவனோடு காப்பாத்துறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம பழகணும். அதனாலதான் அவர் எழுதுறார், நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படின்னா அவங்க நல்ல ஊழியம் செய்யறாங்க, உண்மையா இருக்கிறாங்க, பரிசுத்தமா இருக்கிறாங்க, நீதியா இருக்கிறாங்க, இயேசுவுக்கு பிரியமா இருக்கிறாங்க. அதனால அவங்கள பார்த்த உடனே ஸ்தோத்திரம் பண்றார்.
நம்ம வாழ்க்கையில அப்படி எத்தனை பேரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்? ஆராய்ந்து பார்ப்போமா? ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஐக்கியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த அந்த நல்ல ஊழியங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தினமும் இத்தனை பேர் இதை கேட்கிறாங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய வழியிலே நடக்கட்டும், பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.